நாங்கள் வந்து அது சொன்னதாக ரொம்ப அதிர்ச்சி.
ம்.
இந்த இந்தியாவோட நம்பர் 1 பேங்க்கிட்ட கொஞ்சமாவது நேர்மை இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ற வார்த்தையே சொல்லியிருக்காங்க.
அப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்களா? ஓ!
We expect a degree of candour from the State Bank of India அப்படின்னு. மொத்தத்தில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை மோடியின் முகத்தில் கரி பூசப்பட்டிருக்கிறது. மோடியை காப்பாற்ற நினைத்த எஸ்பிஐக்கு வந்து செருப்படி விழுந்திருக்கு அப்படின்றதான் வந்து இஏஎஸ் சர்மான்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்டோட ஃபார்மர் செக்ரட்டரி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த தகவலை வெளியிடாமல் தேர்தல் தேதியை வெளியிடக்கூடாது.
ஓ! அப்படி ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்களா?
தேர்தல் தேதியை வெளியிடக்கூடாது. அதானியை காப்பாற்றுறதுக்கு மோடி என்ன வேலை பார்த்தாரு, அதுக்காக எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது, எந்தெந்த கான்ட்ராக்டுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, இப்போ எல்லாமே பொதுத்தொழில் விற்கப்பட்டதுக்கு எவ்வளோ பணம், எதனால் கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு, அது கடன் தள்ளுபடி பண்ணிட்டு இப்போ 16 லட்சம் கோடி கடன் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதே சமயம் விவசாய கடனையும் மாணவர்களுக்கான கல்வி கடனையும் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. 1 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. அந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை ஃபைனலைஸ் பண்ணுற போது இருந்த ஃபினான்ஸ் செக்ரட்டரி சுபாஷ் சந்திர கர்க் அவர் சொல்கிறாரு, it should not take more than 10 minutes to get the information cross out. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 79 IAS officers வந்து சேர்ந்து கான்ஸ்டியூஷனல் கண்டக்ட் குரூப் CCG அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க.
10 மினிட்ஸ் இல்லையா? ஓ!
அந்த கடிதத்தில் வந்து
ஓ!
நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து கொடுக்கணும், எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் கொடுக்கணும், எலெக்ஷன் கமிஷன் வந்து 15ஆம் தேதிக்குள்ளே அதை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி இறுதியாக உத்தரவு போட்டு இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மோடியின் சார்பாக பிஜேபிக்கு ஆதரவாக தாக்கல் செய்த இந்த கேவலமான மனுவை தள்ளுபடி செய்துட்டாங்க. என்ன அதான், simply open up the sealed cover, collate the names and furnish the detail. கவரை எடுங்க, ரொம்ப கஷ்டப்படாதீங்க ஹரீஷ் சால்வே அவர்களே, எஸ்பிஐயே மோடி அரசே ரொம்ப கஷ்டப்படாதீங்க, எல்லா தகவலையும் திரட்டி அங்கே மேஜையில் வச்சிருக்கிறீங்கல்ல. இன்னைக்கு மார்ச் 11, 26 நாளாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நேரடியாக என்ன கிழிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாளை எதிர்பார்த்த தேர்தல் பத்திர வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கிறது. இதில் தடாலடியாக யார் எதிர்பார்க்காத வண்ணம் உச்ச நீதிமன்ற நீதிபதி 5 நீதிபதி குழு வந்து நாளைக்கே SBI சமர்ப்பிக்க சொல்லிருக்காங்க. இது சாத்தியமா? அதே போல 15ஆம் தேதிக்குள்ள தேர்தல் கமிஷன் வெளியிடணுங்கிறாங்க. எந்த அளவுக்கு சரி? வழக்கு என்ன நடந்தது எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று காலை தேர்தல் பத்திர வழக்கு 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு பிப்ரவரி 15ஆம் தேதி தீர்ப்பு சொன்ன அதே அமர்வில் வந்து விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதிகள் சந்திரசூட், சஞ்சீவ் கண்ணா, கவாய், பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா இவங்க 5 பேர் தலைமையிலான அமர்வில் தான் விசாரணை வந்து வந்துச்சு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்பில் பழைய சொலிசிட்டர் ஜெனரல் மூத்த வழக்கறிஞர் வந்து ஹரிஷ் சால்வே வந்து ஆஜரானார். இந்த சைடு மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், கபில் சிபல்லாம் வந்து ஆஜரானாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலையும் கண்டெம்ட் வழக்கு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. பிரசாந்த் பூஷனும் ஃபைல் பண்ணியிருந்தார். இன்னைக்கு வந்த வழக்கு என்னென்னா, ஏற்கனவே பிப்ரவரி 15ஆம் தேதி தீர்ப்பில் மார்ச் 6ஆம் தேதிக்குள்ள தேர்தல் பத்திர விவரங்கள்னா யார் உங்கள்கிட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாட்ட எத்தனாயிரம் கோடிக்கு தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க, அதை வாங்கி கட்சிகள் கொடுக்குறாங்க, அந்த கட்சிகள் உங்கள்கிட்ட திரும்ப கொடுத்து பணத்தை வந்து வாங்குறாங்க. இதில் யார் யார் வந்து வாங்கியிருக்கா, டோனார் யார், கொடுத்தது யார், கட்சிகள் உங்கள்கிட்ட திரும்ப கொடுத்து பணம் வாங்கினது யார், இந்த விவரங்களை வெளியிடணும்னு தான் சொல்லியிருந்தாங்க மார்ச் 6க்குள்ளன்னு. மார்ச் 4ஆம் தேதி எஸ்பிஐலேருந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஜூன் 30 வரை வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு எதிராக பிரசாந்த் பூஷன் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கும் இந்த வழக்கோட சேர்த்து இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வந்து வந்திருக்குது தான். இப்போ வழக்கில் வந்து ஹரிஷ் சால்வே அவர் வந்து எஸ்பிஐ சார்பில் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து இன்னும் டைம் வேணும், நாங்கள் வந்து நிறைய இது வந்து தகவல் இருக்குது, அதெல்லாம் பிரித்து கம்பேர் பண்ணி நாங்கள் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற வாதத்தை வந்து அவர் வைக்கிறார். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து கம்பைல் பண்ணி விஷயங்களை கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட நாங்கள் டைரக்ஷனே கொடுக்கலையே, கோர்ட் தீர்ப்பு என்னமே உங்களை எஸ்பிஐக்கு முழுசாக தெரியலையே, அதையே நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிறலையே, நாங்கள் இருக்கிற விவரங்களை அப்படியே கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். தீர்ப்பு என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் வந்து இல்லாததை ஒன்று நீங்கள் சொல்லி வராதைங்க அப்படின்றதான் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் முதல் விஷயத்துக்கு அவங்க வைத்த வாதத்துக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதினு சொன்னது. தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, யார் உங்கள்கிட்ட இப்போ ஒரு நீரவ் மோடி இல்லை மல்லையா இல்லை அம்பானி ஒரு ஸ்டேட் பேங்க் கிளையில் போய் வந்து அவரோட KYC number ஒன்றை வந்து கொடுத்து, இவங்க வாங்கும்போதே அந்த நம்பரை அவங்க ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்து அதில் வந்து பணத்தை கட்டிட்டு பாண்டை வாங்கிக்கிறது, அவர் எந்த கட்சிக்கு விரும்புகிறாரோ போய் கொடுக்குறது. இப்படி யார் வந்து உங்கள்கிட்ட வாங்கினா எந்த கட்சியும் அதில் பணம் இது பண்ணுச்சு, இது ரெண்டை தான் கேட்டிருக்கோம். இது கம்பைல் பண்ணி இங்கேருந்து இங்கே எப்படி போச்சு அப்படின்ற விஷயத்தை நாங்கள் வந்து கேட்கல, அதனால் நீங்கள் வந்து அதை சொல்லி தப்பிக்காதீங்க அப்படின்ற முதல் விஷயம் சொன்னார். ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன கேட்டிருக்குன்னா, அதான் பிப்ரவரி 15ஆம் தேதி நாங்கள் தீர்ப்பு கொடுத்தோம். இன்னைக்கு மார்ச் 11, 26 நாளாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நேரடியாக என்ன கிழிச்சிங்கன்னு கேட்டிருக்காங்க. 26 நாளாக என்ன கிழிச்சிங்க? மேட்சிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, இது வந்து யார் கொடுத்தது, எங்கே போச்சு, இதெல்லாம் மேட்ச் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் ஆகுதுன்னு சொல்கிறீங்கல்ல, 26 நாளாக மேட்ச் பண்ணுறதுல என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்கள் பெட்டிஷனில் ஏன் போடலன்னு. நீ ஒரு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ண கேட்குறேன்னா, நான் இவ்வளவு நாளாக இந்த மேட்சிங் எக்ஸசைஸில் இவ்வளவு வேலை பார்த்தேன், இப்போ 50% நடந்திருக்கு, இல்லை 70% நடந்திருக்கு, 30% எங்களுக்கு இவ்வளோ நாள் தேவைப்படுது, இத்தனை பேர் வேலை பார்த்தாங்க, அந்த வேலை இந்த அளவுக்கு ப்ராக்ரஸ் ஆகிருக்கு, இந்தந்த பேங்க்கில் இந்த தகவல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி 26 நாளாக நீங்கள் என்ன கிழிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. ஹரிசால்வேட்டு எந்த பதிலும் கிடையாது. 26 நாளைக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியலை. அப்போ அவர் ஜஸ்டிஸ் கண்ணாதான் அதை கேட்குறாரு, 26 நாளாக என்னையா பண்ண அப்படின்னு. 26 நாளாக ஒன்றுமே பண்ணலை அப்படின்றத. அதனால் ஹரிசால்வே அதனால் எதுவுமே அதுக்கு பதில் வந்து சொல்ல முடியலை.
ஓகே.
ஹரிசால்வே என்ன சொல்கிறாருன்னா, we don't want to now create any havoc by making any mistake அப்படின்றார். அதாவது நாங்கள் ஏதாவது தவறாக சொல்லி பெரிய பூகம்பம் மாதிரி வந்து பிரச்சனை வந்து வந்துருமோ அப்படின்னு நாங்கள் பயப்படுறோம் அப்படின்னு.
ம்.
இது என்ன அர்த்தம்?
ம்.
இது என்ன அர்த்தம்ன்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஏதாவது நாங்கள் தகவல் சொல்லி அது பொலிட்டிக்கலாக பிஜேபிக்கு எதிராக போயிருமோ அப்படின்னு நாங்கள் பயப்படுறோம் அப்படின்றத மறைமுகமாக வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதை நீதிமன்றம் ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிறல. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து KYC அப்படின்னு சொல்லி இந்த முதல்ல இந்த திட்டம் உருவாகிற போதே KYCன்னு ஒரு நம்பர் ரிசர்வ் பேங்குக்கு SBI எழுதி வாங்கிடுறாங்க. இதில் வந்து ஒரு தேர்தல் பத்திரம் வாங்கினோம்னா இந்த நம்பரை ஜென்ரேட் பண்ணி பேங்க் உங்கள்கிட்ட கொடுத்துரும். உங்களுக்கும் பேங்க்கு மட்டும் அது தெரியும். அந்த KYC number இருக்கிற போது நீங்கள் வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய நம்பர் 1 பேங்க்கு, அதனால் வந்து நீங்கள் வந்து ஏன் அந்த KYC நம்பரை வச்சு உடனே கொடுக்கக்கூடாது, இதுக்கு எதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்றது இன்னொரு பதில் வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
மூணாவது, அதாவது நாங்கள் வந்து அது சொன்னதாக ரொம்ப அதிர்ச்சி. இந்த இந்தியாவோட நம்பர் 1 பேங்க்கிட்ட கொஞ்சமாவது நேர்மை இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ற வார்த்தையே சொல்லியிருக்காங்க.
அப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்களா? ஓ,
We expect a degree of candour from the State Bank of India அப்படின்னு. கொஞ்சமாவது நேர்மை நாணயம், ஏன்னா பேங்கே நேர்மை நாணயம் தானே, அந்த நேர்மை நாணயம் கொஞ்ச நாள் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க.
ஓகே
இதை விட SBI இல்லை, SBI யாருக்காக வேலை செய்யுது? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காக. சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடிக்காக. மோடியையும் பாஜகவும் இதை விட நக்கலான முறையில் கேவலப்படுத்த முடியாது. உச்சநீதிமன்றம் மறைமுகமாக மண்டையில் அடித்து வந்து கொஞ்ச நாள் நேர்மையாக இருங்கய்யா, ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டோம், மக்கள் மத்தியில் எல்லாம் போயிருச்சு, எல்லாரும் எதிர்பார்த்து கேட்டுருக்காங்க, இந்த விஷயத்தில் கூட நீங்கள் நேர்மையாக இல்லைன்னா எப்படி அப்படின்றத மறைமுகமாக மோடிக்கு மண்டையில் கொட்டு வச்சு நேர்மையாக இருயா கொஞ்சம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று வந்து முக்கியமாக பேங்க் என்ன சொல்கிறாங்க, ஹரிஷ் சால்வே என்ன சொல்கிறாரு, நாங்கள் எல்லா தகவலையும் திரட்டி சீல் வச்ச கவரில் வச்சு மும்பையில் உள்ள ஹெட் ஆஃபீஸில் வச்சுட்டோம் அப்படின்றாரு.
ஓகே.
அப்போ நீதிபதிகள் கேட்குறாங்க, ஒன்றும் வேண்டியதில்லை, அந்த கவர் எடுத்து கிழிச்சு அதில் உள்ள தகவலை வந்து கொடுத்து இது ஒரு பெரிய வேலையான்னு கேட்குறாங்க.
ஓ, அவ்வளோதான்றாங்க.
ஆமாம், என்ன அதான் simply open up the sealed cover, collate the names and furnish the detail.
ஓகே.
கவரை எடுங்க, ரொம்ப கஷ்டப்படாதீங்க ஹரிஷ் சால்வே அவர்களே, SBI Modi அரசே ரொம்ப கஷ்டப்படாதீங்க, எல்லா தகவலையும் திரட்டி அங்கே மேஜையில் வச்சுருக்கிறீங்கல்ல, ஆமாம் நாங்கள் சீலுக்கு போட்ட கவரில் வந்து வச்சுருக்குறோம் அப்படின்னு அந்த கவரை எடுத்து கிழிச்சு பேரை தொகுத்து கொடுத்துருங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு, இவ்வளோதான், இந்த வேலைக்கு என்னையா கஷ்டம் அப்படின்னு வந்து கேட்குறாரு.
அப்ப அவங்களே வேலை முடிஞ்சுன்னு சொல்றாங்க.
அதில் வந்து முக்கியமாக கொடுக்க வேண்டிய தகவல் அப்படின்றத பொறுத்தவரை உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, எந்த தேதியில் வாங்கினாங்க, யார் வாங்கினா, அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் வாங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து அதை வச்சு பணம் வாங்கினாங்க, இந்த 4 விவரங்கள் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்கிறீங்க, யார் எங்கிட்ட வாங்கினான்ற விவரம் இருக்குது, யார் பணத்தை எங்கிட்ட வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி இப்போ போய் செக்கை கொடுக்குற மாதிரி இந்த எலக்ட்ரல் பாண்டை கொடுத்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து யார் பணத்தை வாங்கினாங்க ரெடியாக இருக்குது அப்படின்றீங்கள, ரெடியாக இருக்கிறது முதல்ல வந்து
ஓ,
நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்து கொடுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் கொடுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து 15ஆம் தேதிக்குள்ளே அதை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி இறுதியாக உத்தரவு போட்டு இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மோடியின் சார்பாக பிஜேபிக்கு ஆதரவாக தாக்கல் செய்த இந்த கேவலமான மனுவை தள்ளுபடி செய்துட்டாங்க. தள்ளுபடி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க இன்னைக்கு.
தள்ளுபடி பண்ணிருக்காங்க.
அது முடிஞ்சு போச்சு. எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம்ன்றது இவங்க சொன்ன காரணங்கள் எது நேர்மையாக நியாயமாக இல்லை, சட்டப்படியாக இல்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. பிரசாந்த் பூஷனும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தெல்லாம் வந்து கண்டெம்ட் எடுக்கணும் பேங்க் மேலே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
கேட்டாங்க.
கேட்குற போது நாங்கள் வந்து அவங்க கொடுத்துருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம், அதனால நோட்டீஸ் கொடுக்குறோம், இதில் அவங்க செய்யலைன்னா கண்டெம்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு இன்னும் க்ளோஸ் பண்ணல, கண்டெம்ட் அப்படியே பெண்டிங் தான் இருக்குது.
ஓ ஓ கண்டோன்மெண்ட் பெண்டிங் இருக்குது.
கண்டெம்ட்ல நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க, நீ வந்து இல்லைன்னா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றதா உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்குது.
ஓகே ஓகே.
மொத்தத்தில் இன்னைக்கு உள்ள தீர்ப்பு, இன்னைக்கு சொல்லப்பட்ட தீர்ப்புன்றது பிஜேபி என்னமோ நினச்சி அதுக்கு வந்து நேர் அடியாக எதிராக வந்து அதில் வந்து விழுந்திருக்குது. குறிப்பாக வந்து இதில் வந்து ஒரு 79 IAS officers வந்து சேர்ந்து கான்ஸ்டியூஷனல் கண்டக்ட் குரூப் CCG அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ
அந்த கடிதத்தில் வந்து முக்கியமான சில தகவல்களை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, SBI யாருக்காக இந்த வேலையை பார்க்குது, SBI யாரை சீல்டு பண்ணுது, அதிகாரத்தில் உள்ள கட்சியை பாதுகாக்க வேண்டிய வேலை வந்து எதுக்கு SBI பார்க்குது அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த தேர்தல் நிதியே சில நிறுவனங்கள் மீது ரெய்டு நடத்தி நெருக்கடி பண்ணி தான் வாங்கப்பட்டுன்ற தகவல் வந்து எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்து வந்திருக்குது.
ஆமாம்,
அதை ஏன் வந்து SBI வந்து மறைக்குது அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. முக்கியமாக அவங்க, நாங்கள் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவர்கள் கிடையாது, இந்த 79 IAS அரசியல் கட்சிகள் சேர்ந்த கிடையாது.
இந்த IAS அதிகாரிகள்
ஆனால் நாங்கள் வந்து ஒரு நேர்மையான நடுநிலையான அரசியல் சட்ட ஆட்சி நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அதனால் எலெக்ஷன் கமிஷனுக்கு நாங்கள் இந்த லெட்டர் எழுதுகிறோம்னு சொல்லி அவங்க வந்து ஒரு லெட்ரு வந்து 9 மார்ச்சில் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு லெட்டர் எழுதுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவோட மிகப்பெரிய வங்கி 48 கோடி வங்கி கணக்கில் வந்து பராமரிக்கக்கூடிய நவீன முறையில், அதாவது தகவல் தொழில்நுட்ப முறையில் நவீனமயமாக்கப்பட்ட கணினி தொழில்நுட்பத்தில் உள்ள ஒரு வங்கி. அந்த வங்கி வந்து இது மாதிரி டைம் கேட்குறதுன்றது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இவங்க பியூரோக்ராட்ஸ் உள்ளே இருந்தவங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த தகவல் எவ்வளோ நேரத்தில் வந்து எடுக்க முடியும்னு.
தெரியும்.
அவங்க லெட்டரில் இன்னொன்று சொல்கிறாங்க, ஆல் இந்தியா பேங்கிங் ஆஃபீஸர்ஸ் கான்ஃபெடரேஷனோட முன்னாள் பொதுச் செயலாளர் தாமஸ் பிராங்கோ, அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான், கன்னியாகுமரிக்காரர் தான்.
ஆமாம், பேட்டி கொடுத்தாரு.
அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஒரு அவர்கிட்ட உள்ள RTI தகவல், இந்த தகவல்லாம் வச்சு ஏற்கனவே 2018 ஜூனில் 60 லட்ச ரூபா இதுக்கு தனியாக நாங்கள் எலக்ட்ரல் பாண்டு ஸ்கீமுக்கே தனியாக ஒரு வெப்சைட் உருவாக்கணும், ஒரு சிஸ்டம் உருவாக்கணும், அதுக்கு 60 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து இவங்க பணம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று.
ரெண்டாவது, ஏற்கனவே ஒரு RTI தகவல் அவர் வாங்கியிருக்காரு. அந்த தகவலில் இந்த கேட்ட தகவல்கள் வந்து 6 நாளில் தர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. அந்த விஷயத்தை வந்து சுட்டி காட்டுறாங்க. அப்போ 6 நாளில் தர வேண்டிய தகவலில் எதுக்கு வந்து நீ வந்து 26 நாள் சுப்ரீம் கோர்ட் சொன்னப்புறம் இழுத்தடிச்சன்றதான் IAS அதிகாரிகளோட கேள்வி.
ஓகே,
ரெண்டாவது, அந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை ஃபைனலைஸ் பண்ணுற போது இருந்த ஃபினான்ஸ் செக்ரட்டரி சுபாஷ் சந்திர கர்க் அவர் சொல்கிறாரு, it should not take more than 10 minutes to get the information transact. என்ன சொல்கிறாருன்னா, 10 நிமிஷத்தில் நீங்கள் தகவல் கேட்டால் 10 நிமிஷத்தில் கொடுக்க முடியும்.
10 மினிட்ஸ் இல்லையா? ஆ,
மோடி அரசின் ஃபினான்ஸ் செக்ரட்டரி சொன்ன தகவல் இது.
ஓ,
எதனால் இந்த தீர்ப்பு முக்கியமானது அப்படின்னா, ஒரு தேர்தல் ஜனநாயகத்தில் பல கட்சிகள் இருக்கிறாங்க. பல கட்சிகள் இருக்கிற போது ஒரு கட்சிக்கு மட்டும் பல்லாயிரம் கோடி நிதி குவிஞ்சு மற்ற கட்சிகளுக்கு நிதியே இல்லைன்னா லெவல் பிளேயிங் ஃபீல்டு அப்படின்றது வந்து இருக்காது. ஒரு 1000 கோடி வச்சிருக்க ஒருத்தனோட ஒரு 1 லட்ச ரூபா வச்சிருக்க எப்படி போட்டி போட முடியும் சொல்லுங்க? போட முடியாது. அப்போ இது தேர்தல் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகிறது. தேர்தல் முறையின் நம்பகத்தன்மை, அடிப்படை தன்மையை சீர்குலைக்கும். அதனால தான் லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து சரியாக இருக்கணும் அப்படின்றதுல இதுக்கு முன்னாடியே இந்த ரிஃபார்ம் பற்றி பல கமிட்டி வந்திருக்கு. 4 கமிட்டி அதுக்கு முன்னாடி இருக்குது.
ஆமாம் சொன்னீங்க.
அரசாங்கமே தேர்தலுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வழக்குலையும் பிரசாந்த் பூஷன் அவர்கள் முன்வைத்த கேள்வி, ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபா தான் செலவு பண்ண முடியும்னா 534 கோடியை தவிர எதுக்கு பிஜேபி 6500 கோடி வாங்குச்சு அப்படின்ற கேள்வி வந்து இருக்கு.
ஆமாம்,
அப்போ எதுக்கு அதை பயன்படுத்தணும்னு கேடா பயன்படுத்துறான். எம்எல்ஏ விலைக்கு வாங்குறது, எம்பியை விலைக்கு வாங்குறது, மக்களுக்கு பணம் கொடுக்கறது, இன்னும் விளம்பரங்கள் ஏராளமாக வந்து குவிக்கிறது, மறைமுகமாக வேறவங்களை வச்சு செலவு செய்கிறது, இப்படி தேர்தல் முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு தான் இவ்வளோ பணம் வருது அப்படின்றத எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சது. அதனால் வந்து இதை வந்து SBI வந்து இந்த தகவலை கொடுக்கறது அப்படின்றத வந்து கொடுக்க மறுப்பது அப்படின்றது வந்து ஒரு இந்திய குடிமகனின், ஒரு வாக்காளரின் அடிப்படை உரிமையை வந்து மறுப்பது அப்படின்றது வந்து சொல்கிறாங்க.
மறுப்பு.
ரெண்டாவது வந்து ஏற்கனவே நியூஸ் லாண்ட்ரி, நியூஸ் மினிட்ல எல்லாம் சில தகவல் வந்து வந்துச்சு. 30 கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து 335 கோடிக்கு வந்து பணம் வந்து எலக்ட்ரல் பாண்ட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது நேரடியாக இடி ரைடை வச்சு நடந்துச்சு. இடி ரைடு போது, ரைடு போன பிறகு நீ பணம் தர்றியா இல்லையா, நான் வாங்கி அங்கே வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்றத நியூஸ் லாண்ட்ரிலேயும் நியூஸ் மினிட்லேயும் வந்து இந்த தகவல்லாம் வந்திருக்குது.
ம், ஆமாம்,
அதனால் வந்து மொத்தத்தில் இந்த தேர்தல் நிதியை பிஜேபி சேர்த்ததுன்றது வந்து அது ஒரு மிகப்பெரிய ஊழல். இப்போ அது வெளியே வந்தால் இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வெளியே வந்த உடனே அதுக்கான விசாரணை கோரப்படும். விசாரிக்க ஆரம்பித்தா பிஜேபியில் உள்ள முக்கிய பல நபர்கள் ஓடி போன விஜய் மல்லையாலேருந்து மிகில் சோக்கியிலேருந்து இவங்களுக்கான தொடர்பு என்ன, எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, அதானியை காப்பாற்றுறதுக்கு மோடி என்ன வேலை பார்த்தாரு, அதுக்காக எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது, எந்தெந்த கான்ட்ராக்டுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, இப்போ எல்லாமே பொதுத்தொழில் விற்கப்பட்டதுக்கு எவ்வளோ பணம், எதனால் கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு, அது கடன் தள்ளுபடி பண்ணிட்டு இப்போ 16 லட்சம் கோடி கடன் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதே சமயம் விவசாய கடனையும் மாணவர்களுக்கான கல்வி கடனையும் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. ஒரு 1 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. அப்போ உன கடனை வந்து நான் தள்ளுபடி பண்ணுறேன், ஒரு 1 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுறேன், நீ ஒரு 2000 கோடி கொடுத்துரு அப்படின்னு இவங்க வாங்கியிருந்தாங்கன்னா அந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய ஊழல். இது பூரா வெளியே வரும். நாளைக்கு மோடி, அமித்ஷாவும் பிஜேபி, RSS சேர்ந்த பலரும் ஜெயிலுக்கு போகிற ஒரு நிலைமை வந்து வரும். ஆட்சி மாறினாலும் பிரச்சனை, மாறினாலும் இந்த வச்சு பிரச்சனை வருன்றதுனால தான் இவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து தடுப்பதற்கான வேலையை வந்து பண்ணுறாங்க. EAS சர்மான்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்டோட ஃபார்மர் செக்ரட்டரி அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த தகவலை வெளியிடாமல் தேர்தல் தேதியை வெளியிடக்கூடாது.
ஓ, அப்படி ஒரு டிமாண்ட் வச்சுருக்காங்களா?
தேர்தல் தேதியை வெளியிடக்கூடாது. இது வந்து நியாயம் கிடையாது. தேர்தலுக்கு முன்னாடி இந்த தகவல் வரணும் அப்படின்றது தான் உச்சநீதிமன்ற தீர்ப்போட நோக்கம். வாக்காளர் இதை தெரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்கின்றது தான். ஆனால் அதுக்கு முன்னாடி தேர்தலை அறிவிக்கிற முயற்சியை நீங்கள் பண்ணுறீங்க, தேர்தல் தேதியை அறிவிக்காதீங்க. மார்ச் 27 வரை தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு டைம் இருக்குது. அதற்கு முன்பாக இந்த தகவல்களை SBI கொடுத்த தகவல்களை எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவித்து விட்டு தான் தேர்தல் நடத்தணும் அப்படின்றது வந்து கோரிக்கை. மொத்தத்தில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை மோடியின் முகத்தில் கரி பூசப்பட்டிருக்கிறது. மோடியை காப்பாற்ற நினைத்த SBIக்கு வந்து செருப்படி விழுந்திருக்கு அப்படின்றதான் வந்து சொல்லணும். இன்னும் இந்த பல முன்னாள் IAS அதிகாரிகளும் மோடி அரசின் வேலை பார்த்த அதிகாரிகளும் எழுப்பியிருக்கும் கேள்விகள் காத்திரமானது, முக்கியமானது. ஆனால் உச்சநீதிமன்றம் இன்னமும் வந்து மோடி அரசாங்கம் அதை பண்ணிடுவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் விட்டுருவாங்க அப்படின்றது இல்லை.
ம்.
நாளைக்கு கொடுப்பாங்க ஒரு தகவல் வந்து எலெக்ஷன் கமிஷனில், ஆனாலும் அது மழுப்பலான ஒரு தகவலாக கூட கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
ரெண்டாவது அதை வெளியிடுவது தாமதப்படுத்தலாம், பல சிக்கலை வந்து அதில் வந்து பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக அதை பண்ண மாட்டாங்க.
ஓகே.
உச்சநீதிமன்றம் தொடர்ந்து அதை கண்காணிக்கணும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பை உறுதி செய்வது என்பது ஜனநாயகத்தை உறுதி செய்வது அப்படின்ற அடிப்படையில் அது தீர்ப்பு என்பது லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட வேண்டும் அப்படின்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பு, கோரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.